ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா முகூர்த்தங்கால் தாங்க நட போகிறோம். அதுக்காக தான் எல்லாமே தேங்காய், பழம், பூ, நல்ல விளக்குன்னு எல்லாமே நம்ம எடுத்து வச்சுருக்கோங்க. காப்பரிசி கூட நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முகூர்த்தங்கால் நடுறதுக்காக சின்ன பையன் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக விளாண்டுட்டு இருக்கான்னு. இங்கே பார்த்தீங்கன்னா முகூர்த்தங்கால் நடுறதுக்காக எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. முகூர்த்தங்கள் நட்டதுக்கு அப்புறம் தான் பந்தல்லாம் போடணும். பந்தல் போட்டதுக்கு அப்புறமா நலுங்கு இந்த சடங்கு சம்பிரதாயம்லாம் அடுத்தடுத்ததாக வருங்க கண்டிப்பாக. இப்போ பார்த்தீங்கன்னா முகூர்த்தங்கள் நடுறதுக்கு வந்து நட்டுட்ட நடுறதுக்காக எல்லாமே ரெடி பண்ணுறாங்க. ரிலேஷன்லாம் ஒவ்வொரு ஆளாக வந்துகிட்டே இருக்காங்க. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் வரட்டும், அதுக்காக நம்ம வெயிட் பண்ணுவோம். ஒம்பது விட்டு பத்தரை தாங்க நல்ல நேரம். அந்த நேரத்துக்குள்ளே காலை வந்து நம்ம தூக்கி வச்சுட்டா போதுமானது. இப்போ பார்த்தீங்கன்னா காலையிலேயே தேங்காவுக்குள்ள மஞ்சள் தடவி ரெடியாக வச்சாச்சு. நம்ம ஒரு வெள்ளை துணியிலையும் மஞ்சள் தடவி வச்சுட்டோங்க. அருகம்புல் வந்து பிள்ளையாருக்காக அருகம்புல் பிடிச்சிருக்கோம். இது கங்கணம் கட்டுவாங்க இல்லைங்களா, கயிறில் வந்து ஒரு மஞ்சளில் வந்து கட்டி கங்கணம் மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் கையில் வந்து கங்கணம் கட்டணும். இன்னொரு கயிறு வந்து பார்த்திங்கன்னா முகூர்த்தங்காலில் வந்து கட்டுவாங்க. அதுக்காக கயிறெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். சாம்பிராணிலாம் போட்டு நல்லா கம கமன்னு வாசத்தோடு எல்லாருமே நிற்கிறாங்க. டைம் ஆயிடுச்சுங்க. இனிமேல் நம்ம வந்து முகூர்த்தங்கள் நடுறதுக்கு கரெக்டான டைம் இருக்கும். அதனால் வந்து எல்லாமே டக்குன்னு ரெடி பண்ணுறாங்க. பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆல்மோஸ்ட் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இனிமேல் பார்த்தீங்கன்னா அந்த குழியில் பார்த்தீங்கன்னா நவதானியம், காசு, பால், தண்ணி இது மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக போடுவாங்க. எல்லாரும் போடலாம். இதுக்கு வந்து முறைக்காரங்க முறை இல்லாதவங்க அப்படிலாம் எதுவுமே இல்லைங்க. ஆளுக்கு ஒரு ரூபா போட்டு நவதானியம் போட்டு கொஞ்சம் பால் ஊற்றி தண்ணி ஊற்றுவாங்க. இந்த மாதிரி சடங்கு சம்பிரதாயம் தாங்க நம்ம கிராமப்புறங்களில் இருக்குது. ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளையோட சித்தப்பாலேருந்து ஆரம்பிக்கிறாங்க. யார் வேணால் இது தொடங்கி வைக்கலாங்க. அதனால் ஃபஸ்ட்டு அவங்க செய்யட்டும், வீட்டுக்கு வந்து மூத்த மூத்தவங்க அவங்க செய்யட்டும்னு ஃபஸ்ட்டு அவங்க செய்ய ஆரம்பிக்கிறாங்க. வீட்டில் உள்ள ஆம்பளைங்க செஞ்சதுக்கு அப்புறமா தான் லேடிஸ் எல்லாமே செய்ய ஆரம்பிக்கிறோம். நம்ம இஷ்டம், எவ்வளோ காசு வேணால் போடலாம், எத்தனை பேர் வேணால் போடலாம். இதில் வந்து இவ்வளோ தான் போடணும், அவ்வளோ போடக்கூடாது அப்படிங்கிறது எந்த ஒரு வேறுபாடும் இல்லை. அதனாலே எல்லாத்தையுமே ஒவ்வொரு காயினாக போடுங்க அப்படின்னியாச்சு. வீட்டுக்கு வந்து எத்தனை பேர் இருந்தாலும் எல்லா கையிலையும் காசு கொடுத்து நீங்கள் வந்து ஆரம்பிங்க, இது நல்லது நடக்கணும், அதுக்காக எல்லாத்து கையிலையும் காசு கொடுத்து எல்லாமே போட்டாச்சு. சின்ன பையன் பார்த்திங்கன்னா அவனும் நான் போடுவேன் அப்படிங்கிறனால அவன் கையாலேயும் நம்ம போட்டாச்சுங்க.
ஆல்மோஸ்ட் எல்லா கல்யாணத்துக்குமே இதேமாரி தான் நாங்கள் எல்லாருமே செய்வோம். நாங்கள் மட்டும் இல்லாமல் கிராமப்புறங்கள் எல்லோரும் இந்த சடங்கு சம்பிரதாயம் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. அதனால் நாங்களும் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கோங்க. இது ஒரு பூமி பூஜை மாதிரி நம்ம வந்து பூஜைக்கு வந்து பூஜை பண்ணணும் அப்படிங்கனால சாமி கும்பிட்டு கும்பிட்டு எல்லோரும் காயின்லாம் போடுறாங்க. நல்லபடியாக கல்யாணம் நடக்கணும் அப்படிங்கிறதுனால சாமியை வேண்டிட்டு இந்த மாதிரிலாம் நாங்கள் செய்வோங்க. அடுத்தா பார்த்திங்கன்னா அவ்வாலாம் காய் காசு போடுறாங்க. வீட்டுக்கு பெரிய கட்டை அவங்க தான். அவ்வாவுக்கு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட தொண்ணூற்றி அஞ்சு வயசு இருக்கும். அவ்வா வந்து இது சடங்குக்கும் கலந்துக்கிறாங்க. நம்ம அவ்வா வந்து நான் சொல்லியிருந்தேன் நே போன வீடியோவில், அவ்வா வந்து நம்ம பெரம்பலூர் போய் அழைக்க போனேங்க. அழைச்சிட்டு நைட்டு ஈவினிங் தாங்க நம்ம வந்தோம். ஏழு ஏழரை ஆயிடுச்சு அவ்வாவை கூட்டிகிட்டு வர்றதுக்கு. அவ்வாவை கூட்டிகிட்டு வந்து வீட்டில் உட்கார வச்சிட்டோம். என்ன இருந்தாலும் பேரங்கல்யாணத்துக்கு அவ்வா இல்லாமல் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தா பார்த்திங்கன்னா என்னுடைய அம்மா தான் இவங்க. எங்கள் அம்மா வந்து அவங்களும் செய்கிறாங்க. அடுத்தா பார்த்திங்கன்னா நானும் சிவபாலன் ரெண்டு பேரும் சேர்ந்தே செய்யலாம் அப்படின்னால நாங்களும் போடுறேங்க. போட்டு இது வந்து எத்தனை பேர் தான் கணக்கு அப்படின்னு இல்லைங்க. நலகால் வந்து முகூர்த்தங்கள் வந்து எல்லோரும் சேர்ந்து பிடிச்சி தூக்கி வச்சுட்டோம். ரொம்ப விசேஷமாக நடந்துச்சுங்க. அடுத்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நலுங்கு விசேஷம் வருது. வீடியோ வந்து கண்டு மகிழ்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.